பம்மலில் ஸ்ரீஸ்ரீ தாகூர் அனுகூர் சந்திரர் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஏழாவது பிறந்த தினம் மற்றும் அவரது திருக்கோயிலின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா நடைபெற்றது. ஸ்ரீ ஸ்ரீ தாகூர் அனுகூர் சந்திரன் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஏழாவது பிறந்த தினம் மற்றும் அவரது திருக்கோயிலின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா பல்லாவரம் அடுத்த பம்மலில் நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு சென்னையின் சத்சங் விகார் அமைப்பு சார்பாக உலகம் முழுவதும் உள்ள ஆயிரக்கணக்கான சத்சங் விகார்கள் மற்றும் கேந்திரங்களில் ஒன்றான விழாவான சத்சங் விகாரின் புனித கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அம்சங்களான ஆன்மீக பக்தி பாடல்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள், சிறப்பு ஆயுர்வேத, ஹோமியோபதி மற்றும் அலோபதி மருத்துவர்களால் இலவச மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டது. பள்ளி குழந்தைகளுக்கான ஓவியப் போட்டி, ரங்கோலி போட்டி, பரதநாட்டியம், ஒடிசி நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க கொண்டாட்டத்தில் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியா முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ சத்யபிரதா சாகி கலந்து கொண்டு பேசுகையில், சத்சங் விகாரின் அமைப்பின் நோக்கம் நாம் உயர்வது மட்டுமல்லாமல் சமுதாயத்தையும் உயர்த்த வேண்டும் எனவும், மனதில் எவ்வித தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் வீரமும் இந்த உலகத்தில் உயர வைக்கும், மேலும் மனதிற்கு நல்ல பயிற்சி கொடுப்பதுதான் இந்த அமைப்பின் நோக்கம் எனவும் சத்சங் விகாரின் பக்தர்களிடையே பேசினார்.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.